அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க சகோதரர்களே, தினம்தோறும் இன்று ஓர் இறைவசனம் என்ற தலைப்பின் கீழாக தினம் ஓர் வசனத்திற்கு நாம் விளக்கத்தை பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகம் அமைதியாக ஒழுக்கமாக வாழ்வதற்காக மனிதர்களிலிருந்தே தூதர்களை தேர்ந்தெடுத்து இறை வேதத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறான். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு மார்க்க நெறியாக இருக்கிறது. இந்த மார்க்க நெறிகளை, சட்டத்திட்டங்களை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அத்தனை பேரும் அந்த நன்மைகளை அடைந்து கொள்வார்கள். ஏனென்று சொன்னால், மனிதனை படைத்தவன் அல்லாஹ், அந்த ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவனுடைய எண்ண ஓட்டம் என்ன, அவன் எவ்வளவு பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான், அவன் எதன் பக்கம் தேவை உள்ளவனாக இருக்கிறான், எந்த தீமைகளின் பக்கம் தூண்டக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அறிந்த அந்த ஒரு இறைவன் வகுத்த சட்டம்தான் இந்த குரான் மற்றும் நபிகள் நாயகத்தினுடைய போதனைகள். அப்போ இந்த குரான் ஹதீஸ் என்ற இந்த போதனைகள் என்பது ஒரு குறிப்பிட்ட முஸ்லிம்கள் என்ற ஒரு சாராருக்கு கொடுக்கப்பட்டது அல்ல. மனித இனத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் தான் இஸ்லாம். அதனால்தான் நாம் மார்க்கம் என்று சொல்கிறோம். இது ஒரு வழிகாட்டுதல் நெறி. இது அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். இப்போது சமீபத்தில் நடக்கக்கூடிய பொள்ளாச்சியில் நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை எடுத்துக்கொள்வோம். சில 200க்கும் மேற்பட்ட பெண்களை 1100 வீடியோக்களுக்கு மேலாக ஆபாச வீடியோக்களை காணொளியாக பிடித்து கற்பழிப்பிலிருந்து பண மோசடியிலிருந்து பல காரியத்தை செய்த இளைஞர்களை நாம் மீடியாவிலே ஊடகங்களிலே இப்போது விவாத பொருளாக ஆக்கப்பட்டிருப்பதையும், அவர்களை கண்டந்துண்டமாக வெட்ட வேண்டும், கொல்ல வேண்டும் என்ற மக்களுடைய கோப பார்வையும் நாம் பார்க்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மனித குலத்திற்கு உண்டான நூல், மனித குலத்திற்கு உண்டான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாம், இதற்கு சொல்லக்கூடிய தீர்வுகளும் அறிவுரைகளும் உபதேசங்களும் என்ன, இஸ்லாம் இந்த மனித சமுதாயத்தில் என்ன எதிர்பார்க்கிறது என்பதை ஒரு சில போதனைகளை நான் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, தீமைகள் பெருகக்கூடிய நேரத்தில் இஸ்லாம் ஒரு சட்டத்திட்டங்களை சொல்கிறது. இது ஒரு சட்டம். இன்னொன்று அரசாங்கம் செய்ய வேண்டிய காரியம். இன்னொன்று தனித்தனி மனிதர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், தனி மனித ஒழுக்கம் சார்ந்தவை. ஒரு தாய் தகப்பனாராக இருக்கக்கூடிய பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை ஒழுக்கமிக்கவர்களாக வளர்க்க வேண்டும். அவர்களை கண்காணித்து வளர்க்க வேண்டிய பொறுப்பு அந்த தாய்க்கும் தகப்பனாருக்கும் இருக்கிறது. ஒரு பிள்ளை எப்படி வேணாலும் வளரட்டும், ஒரு பொண்ணு எப்படி வேணாலும் வளரட்டும் என்று கடந்து போகக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருந்துவிடக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. பெண் குழந்தைகளை அதற்கு தகுந்தால் போல் வளருங்கள், ஆண் குழந்தைகளை அதற்கு தகுந்தாற் போல் வளருங்கள், இஸ்லாம் வழிகாட்டுகிறது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் எப்படி செயல்பட்டார்களோ படுகிறார்களோ அது போல இதையெல்லாம் தொகுத்து வைத்து இறைவன் நாளை மறுமையிலே விசாரிப்பானா. அதை பற்றி சொன்னார்கள். பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். எப்படி சொல்றாங்க தெரியுமா? ஒரு கணவனாக இருக்கக்கூடியவர் குடும்ப விஷயத்தில் சரியாக நடக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி நாளை மறுமையிலே இறைவன் விசாரிப்பானாம். ஒரு தாய் என்பவள் தன்னுடைய கணவனுடைய வீட்டிலேயும் கணவனுடைய குழந்தை விஷயத்திலையும் எப்படி நடந்தாள் என்பதை பற்றி நாளை மறுமையிலே இறைவன் விசாரிப்பானாம். ஒரு ஆட்சியாளன் எப்படி இங்கே நடந்தான் என்பதை பற்றி நாளை மறுமையிலே இறைவன் விசாரிப்பானாம். இப்படி நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், பொறுப்பு இருக்கிறது, பொறுப்புணர்ந்து செயல்படுங்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகளாக பொறுப்பாளர்களாக இருக்கிறீர்கள். இந்த பொறுப்பு குறித்து நாளை மறுமையிலே இறைவன் விசாரிப்பான். அங்க போய் பதில் சொல்லணும். உன் மனைவி எப்படி நடத்தின பதில் சொல்லணும், உன் குழந்தை எப்படி வளர்த்த பதில் சொல்லணும், எப்படி சம்பாதிச்ச பதில் சொல்லணும். கணவன்மார்கள், மனைவியா இருக்கக்கூடிய அந்த தாயார் பிள்ளை எப்படி வளர்த்தேன், என் குடும்பத்தை நான் எப்படி பார்த்துக்கிட்டேன், கணவனுடைய சொத்துக்களை நான் எப்படி பார்த்து கொண்டேன் என்ற மாதிரி எல்லாம் அந்த மனைவி நாளை மறுமையிலே பதில் சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கிறாள். இப்போ பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டுகிறது. இன்னொரு இடத்துல இறைவன் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். 66வது அத்தியாயம் 6வது வசனத்திலே, யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வ கூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா. ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இறைவனை அல்லாஹ்வை நம்பியவர்களே, நீங்கள் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அந்த நரகத்தினுடைய எரிபொருள்கள் என்பது கற்களும் மனிதர்களுமாக இருக்கிறார்கள்.
அந்த கற்களையும் மனிதர்களை வச்சுதான் அந்த நரகத்தினுடைய கொல்லிக்கட்டையாக நான் ஆக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அப்போ தன்னையும் நரகத்திலிருந்து பாதுகாத்து கொண்டு ஒழுக்கமிக்கவராக ஒரு ஆணும் பெண்ணும் வாழ வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய குடும்பத்தாரில் இருக்கக்கூடியவர்களையும் ஒழுக்கமிக்கவர்களாக வாழ்வதற்குண்டான வழிகாட்டுதலை கொடுக்கணும். பெற்றோர் இருக்கிறாங்களா? அப்படி பெற்றோர்கள் இந்த பொறுப்புணர்ந்து சரியான முறையில் கண்காணித்து வளர்க்கிறாங்களா? எந்த அளவுக்குன்னு சொன்னா, தன்னுடைய மகன் எத்தனாவது படிக்கிறான்னு தகப்பனாருக்கு தெரியாது. தன்னுடைய மகன் எத்தனாவது படிக்கிறான்னு கேட்டா தகப்பனாருக்கு தெரியாது. இந்த அளவுக்கெல்லாம் பிள்ளையினுடைய வளர்ப்பு சமுதாயத்தில் இருக்கிறது. பார்க்குறோமா இல்லையா? இவன் சின்ன வயசு உள்ளவராக இந்த இளைய சமுதாயத்தவர்கள் இருக்கிறார்கள். அதனால் அவன் செல்போன் கேட்கிறான், எனக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் கேட்கிறான். வாங்கி கொடுக்கறது குற்றம் இல்லை, அதை கண்காணிக்கிறீர்களா? இந்த செல்போன் வைத்துக்கொண்டு 4G 3G என்று இன்டர்நெட்டை போட்டுக்கொண்டு வலைதளத்தில் அவன் என்னவெல்லாம் பார்க்கிறான், என்னவெல்லாம் கேட்கிறான், யாரிடத்தெல்லாம் பேசுகிறான், யாரிடத்திலெல்லாம் தொடர்பில் இருக்கிறான், கண்காணித்தீர்களா? இப்போது பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தில் என்ன படிப்பின, என்ன நடந்தது? வலைதளத்தில் ஃபேஸ்புக்கில் பெண் ஐடி மூலமாக, கள்ள ஐடி மூலமாக ஒரு தொடர்பு ஏற்படுத்தி பெண்களோடு ஒரு நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தி அந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடி இருக்கிறார்கள் என்பது ரிப்போர்ட் சொல்கிறது. இப்போது பெண்களிடத்தில் ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லையா? தகப்பனார்மார்கள் தாய்மார்கள் கொடுக்கறது இல்லையா? தனிமையில பயன்படுத்தக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம், இளைஞர்களை பயன்படுத்தக்கூடியவர்களை பார்க்கிறோம். தாய் தகப்பனார் வந்து அந்த போன்ல என்ன இருக்குது, அவன் என்ன பார்க்கிறான், என்ன செய்யறான் கண்காணிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இல்லை. இதனால் இந்த தீமையினுடைய வாசல் எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். பொள்ளாச்சியினுடைய சம்பவம் ஒரு உதாரணம். சிந்திச்சு பாருங்க. இப்போ டிக்டாக் என்று ஓடிக்கொண்டிருக்குதே, டிக்டாக்ல வரக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் சர்வசாதாரணமாக இருக்கிறதா? அவன் அந்த ஆபாச தகவலை விற்கிறான்றது வேற தகவல், அது தடை செய்யறதுக்கு பேசினார்கள், அது நடைமுறையில் இருக்கிறது, இன்னும் வரல. அந்த டிக்டாக் மூலமாக டப்மாஷ் என்ற அதன் மூலமாக பெண்களுடைய அரைகுறை ஆடைகள், நடனங்கள் என்று சினிமா கூத்தாடிகளை அப்படியே காப்பி அடித்து வலைதளங்களில் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? வீடியோக்கெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? புர்கா அணிந்து கொண்டு கூட முஸ்லிம் பெண்கள் ஆடக்கூடிய காட்சியை பார்க்குறோமா இல்லையா? அப்போ இஸ்லாமிய மார்க்கத்துல எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. இந்த மாதிரி முஸ்லிம் பெயர் தாங்கி பெண்கள் இருக்கக்கூடிய சமுதாயத்தையும் பார்க்கிறோம். அப்போ எதுக்கு சுட்டி காட்டுறோம்னு கேட்டா, ஒரு தாய் தகப்பனாருடைய கண்காணிப்பு இருக்கும் என்று சொன்னால், ஒரு தாய் தகப்பனார் ஒழுக்கத்தோட தன்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பார்கள் என்று சொன்னால், இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது, பாட்டெல்லாம் அதில் வைக்கக்கூடாது, அறகுறையோடெல்லாம் போன் முன்னாடி ஆடக்கூடாது, புர்கா போட்டுக்கொண்டெல்லாம் ஆடக்கூடாது, உன்னுடைய அங்க அவயங்களை எல்லாம் அந்நிய ஆண்களுக்கு காட்டக்கூடாது என்றெல்லாம் அதை பார்த்தவுடன் அந்த தாயும் தகப்பனாரும் கொந்தளிக்க வேண்டாமா? ஒரு போன் எடுத்துக்கிட்டு தாய் முன்னாடி பேச மாட்டேங்கிறான், ஒரு போன் எடுத்துக்கிட்டு தகப்பனார் முன்னாடி பேச மாட்டேங்கிறான். ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும், இளைய சமுதாயத்தை நான் சொல்கிறேன், தனியான இடத்துக்கு போய் பேசுகிறார்கள். இதை ஒரு பெற்றோர் கண்காணிக்க வேண்டாமா? தாய் முன்னாடி பேசாத வார்த்தை நீ யார்கிட்ட போய் பேச போற? தகப்பன் முன்னாடி பேசாத வார்த்தை அங்க போய் தனியா என்ன போய் பேச போற? கண்காணிக்க வேண்டாமா? அப்ப கண்காணித்தல் இல்லாத காரணத்தினால அவங்க பெண்கள் எங்க போறாங்கன்னு தெரியல, எங்க வர்றாங்கன்னு தெரியல, போன்ல யாரு கூட அவங்க நட்புல இருக்கிறாங்கன்னு தெரியல, ஃபேஸ்புக்ல யாரு கூட நட்புல இருக்கிறாங்கன்னு தெரியல, வாட்ஸ்அப்ல யாரு கூட நட்புல இருக்கிறாங்கன்னு தெரியல, எவ்வளவு தொடர்புகள் அவங்ககிட்ட இருக்குன்னு தெரியல. சில பெண்கள் கல்லூரிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு தாமதமாக யாரு கூட போயிட்டு வந்தாங்கன்னு தெரியாத அளவுக்கு ஒரு தாயும் ஒரு தகப்பனாருடைய கண்காணிப்பு இல்லாத நிலையில ஒரு பிள்ளைகள் வளருவார்கள் என்று சொன்னால், இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடக்கிறது, இது நிறைய நடந்திருக்கிறது. ஒன்று உதாரணம் என்று புரிந்து கொள்ளுங்கள். எல்லா பெண்களும் ஒழுக்கம் கெட்டவர்கள் என்ற அர்த்தத்தில் நான் சொல்லவில்லை, ஒழுக்கமானவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நான் அதை குறை சொல்லவில்லை. ஆனால் இது தீமைக்கு தூண்டக்கூடியதாக இருக்கிறது, தீமையை வழிவகுக்கக்கூடியதாக இந்த ஃபேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும் டிக்டாக் போன்ற ஆண்ட்ராய்டு மொபைலில் இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு பெண்ணை வழிகெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பெற்றோர் இதெல்லாம் கண்காணித்து வளர்க்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக சுட்டி காட்டுகிறேன். அதனால் இஸ்லாம் சொல்கிறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பற்றியெல்லாம் ஒரு ஆண் விசாரிக்கப்படுவான், நாளை மறுமையில் அவன் தப்பிக்க முடியாது. ஒரு பெண் என்பவள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உட்பட அனைத்தை பற்றி ஒரு பெண் விசாரிக்கப்படுவா, கண்காணிக்கணும். பையன் மொபைலில் என்ன இருக்குது, கான்டாக்ட்ல யாரெல்லாம் இருக்கிறா, தொடர்புல அந்நிய ஆண்கள் இருக்கிறாங்களா என்றெல்லாம் பார்த்து அந்நிய ஆண்களுடைய தொடர்பு இல்லாமல் வளர்க்கக்கூடியவர்களாக ஒரு பிள்ளைகளை ஒழுக்கமிக்கவர்களாக வளர்க்கணும். இது பெற்றோருக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை. அதே மாதிரி இஸ்லாம் ஆணுக்கு என்ன அறிவுரை சொல்லுது, பெண்ணுக்கு என்ன அறிவுரை சொல்லுது? அந்நிய ஆண்களோடு தனிமையா இருக்காத, தனிமையா போகாத, தனிமையான இடத்துல பயணத்தில் இருக்காத, தனிமையா ரூம்ல இருக்காத என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லுது. இந்த சம்பவத்துக்கெல்லாம் நிறைய ஆதாரம் என்னன்னு சொன்னா, தனிமையான பேச்சுக்கள், போன் மூலமா தனிமையா பேசுறது தனிமைதான், தனிமையில ஆட்டோல போறது தனிமைதான், தனிமையில கார்ல போறது தனிமைதான், தனிமையாக வீட்டுக்கு செல்வது தனிமைதான். இந்த தனிமை என்று ஒரு ஆணை நம்பி செல்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் இது இறைவனுடைய மார்க்கம் என்பதற்கு முக்கியமான ஆதாரமாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையை பாருங்கள். எந்த ஒரு அந்நிய ஆணா இருக்கட்டும், எந்த ஒரு அந்நிய பெண்ணா இருக்கட்டும், அவர்கள் ரெண்டு பேரும் தனிமையாக இருப்பார்கள் என்றால் நல்ல சிந்தனைகள் வராது.
என்று அழகூர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா யஹ்லு வன்ன ரஜுலுன் பி இம்ராத்தின் இல்லா கான சாலிஸஹும ஷைத்தான். எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணோடும் தனிமையிலே இருந்து விட வேண்டாம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு அந்நிய பெண்ணோடு தனிமையா இருந்துடாதீங்க. தனிமையா இருப்பது மூன்றாவதாக அங்க ஷைத்தான் என்ற ஒரு கெட்டவன் இருப்பான், அவனுடைய உள்ளத்துல ஊசலாட்டத்தை போடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, பார்க்கிறோமா இல்லையா? தனிமை தானே இவ்வளவு கற்பழிப்புகளுக்கும் விபச்சாரத்திற்கும் ஆபாசமாக வீடியோ எடுத்து அவர்களை கொலை செய்யற அளவுக்கு அவன் போகக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் போனதற்கு காரணம் தானே. இப்போ தனிமையில உங்க குழந்தைகளை அனுப்பாதீங்க, உங்களுடைய பெண் குழந்தைகளை தனியாக அனுப்பாதீங்க. உங்க ஆண் குழந்தையா இருந்தா கூட ஒரு பெண் கூட அந்நிய பெண் கூட தனியாக அனுப்பாதீங்க. அது கல்லூரியா இருக்கலாம், அது பள்ளிக்கூடமா இருக்கலாம், இல்லை எந்த ஒரு ஆசிரியரா இருக்கலாம், டியூஷன் சென்டரா இருக்கலாம், இல்லை எவ்வளவு பெரிய ஆன்மீக தலைவராக ஹஸ்ரத்மாராக சாமியாரா இருக்கலாம். ஹஸ்ரத்தா இருந்தாலும் சரி, ஆலிமா இருந்தாலும் சரி, சாமியாரா இருந்தாலும் சரி, ஆசிரியரா இருந்தாலும் சரி, எந்த நபரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அந்நிய ஆணை நம்பி அவன் 50 வயசு நபரா இருந்தாலும் சரிதான், உங்க பொண்ணு 15-20 வயசுல உள்ளவங்களா இருந்தாலும் சரிதான், 50 வயசு ஒரு ஆம்பளைய கூட என்ன செய்யாதீங்க, தனிமையில விட்டு விடாதீர்கள். அழகான போதனை இஸ்லாம் சொல்கிறது. அந்நிய ஆண்களோடு தனிமையா இருக்காதீங்கன்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் ஆணுக்கும் இளைய சமுதாயமான ஆணுக்கும் இளைய சமுதாயமான பெண்ணுக்கு வழிகாட்டுகிறது. இதை நிறைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஜாதி மத பேதமில்லாமல் அனைத்து நபர்களும் கடைபிடித்தால் இந்த ஒழுக்கம் கெட்ட காரியங்கள்லாம் இவர்கள் செய்ய இந்த மனித மிருகங்கள் முன்வர மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. இது இறைவனுடைய மார்க்கம், இறைவன் சொல்லக்கூடிய தீர்ப்பு. எந்த அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் இருக்காது. மூன்றாவதாக வழிகெடுக்கக்கூடியவன் இருப்பான், உங்களை தப்பான எண்ணத்தை உள்ளத்தில் ஊட்டி விபச்சாரத்தை செய்ய தூண்டுவான் என்று கருத்துட்பட நபிகள் நாயகம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோமா இல்லையா? நம்ம சிந்திக்கணும். அதே மாதிரி பெண்கள் ஆண்களை விட கொஞ்சம் கூடுதலாக மறைக்கணும். பெண்கள் ஆண்களை விட கூடுதலாக மறைக்க கடமைப்பட்டிருக்கிறாங்க. அரைகுறை ஆடையை இஸ்லாம் வெறுக்கிறது. ஆண்களுடைய காம பார்வைக்கு நீங்கள் இணங்கி போய்விடாதீர்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆண்களை விட கொஞ்சம் கூடுதலா மறைங்க, அதான் ஹிஜாப், அதான் புர்கா, வேற என்ன? அலங்காரத்தை அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி காட்டாதீங்க. அந்நிய ஆண்களுக்கு என்ன செய்யாதீங்க. கணவன்மார்கள் உங்களை அலங்காரத்தை காட்டுங்க, தாய் தகப்பனாருக்கு அலங்காரத்தை காட்டுங்க, அண்ணன் தம்பிக்கு காட்டுங்க, அந்நிய ஆம்பளைக்கு உங்க அலங்காரத்தை காட்டாதீர்கள் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் மனித சமுதாய நன்மையாக நிம்மதியாக ஒழுக்கத்தோடு வாழ்வதற்கு ஆடையை கொஞ்சம் கூடுதலாக பெண்கள் போடுமாறும், அலங்காரத்தை அந்நிய ஆண்களுக்கு அவர்கள் காட்ட வேண்டாம் என்றும், எந்த அந்நிய ஆணோடு தனிமையில இருக்கக்கூடாது என்று இந்த மனித சமூகம், இது முஸ்லிம்களுக்கு மட்டும் சொன்ன அறிவுரை இல்லை, இது மனித சமூகம் கடைபிடித்தால் இந்த சமுதாயம் ஒழுக்கமிக்கவர்களாக வளர்வதற்கு காரணமாக இருக்கும். அதே போல இதற்கும் மீறி ஒருத்தன் விபச்சாரத்தில் ஈடுபட்டான் என்று சொன்னால், அல்லது கற்பழிப்பில் ஈடுபட்டான் என்று சொன்னால், அவனுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. திருமணம் ஆனவனாயிருந்தா உயிரெடு, அது ஆணா இருக்கலாம் பொம்பளையா இருக்கலாம். திருமணம் ஆகியவர்கள் அந்த பாலியல் ஈடுபட்டதால் உயிரெடுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாயிருந்தால் முதுகு அவர்கள் கிளியர் அளவுக்கு 100 கசையடி கொடுங்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. தண்டனைகள் கடுமையானால்தான் குற்றங்கள் குறையும். அதனால் இது போன்ற குற்றங்கள் குறைவதற்கு தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் இந்த சமுதாயத்தில் மனித சமூகம் நிம்மதியாக வாழ்வதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரையாக, படிப்பினையாக திருமறை குர்ஆன் சொல்கிறது. ஹுதல் லின்னாஸ், இந்த வேதம் என்பது, குர்ஆன் என்பது முஸ்லிம்களுக்கு உண்டான வேதம் என்று இஸ்லாம் பேசவில்லை. மனித குலத்திற்கான நேர்வழி காட்டியாக இந்த புத்தகம் இருக்கிறது என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது. அதன்படி நாம் வாழ்வதற்கு ஒரு சில போதனைகளை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கும் எனக்கும் படிப்பினையாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر. الله أكبر.